உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்யணுமா? இலங்கையில் இருக்கிறீங்க அல்லது வெளிநாடுகளிலிருந்து இலங்கையில் இருக்கிற உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால், அதுவும் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு விற்பனை செய்யணும். அதோட டிக்டாக் சேனலையும் போட்டு உங்களுக்கு உங்களோட வேனோ, உங்களோட காரோ, உங்களோட வாகனத்தை சேல்ஸ் பண்ணி தரணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிரெக்டாக நீங்கள் என்னோட கதைக்கலாம். கதைச்சு நீங்கள் என்னுடைய இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிக்டாக் மூலம் உங்களோட வாகனங்களை விற்பனை செய்யலாம். அல்ல என்னுடைய யூடியூப் சேனல் மூலமும் நீங்கள் விற்பனை செய்யலாம். விற்பனை செய்ய விரும்பினார்கள் மட்டும் இந்த வாட்ஸ்அப்புக்கு என்ன நீங்கள் கண்டக்ட் பண்ணலாம்.
Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த JR English number இருக்கிற Toyota Hiace Dolphin LH172 Super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணாங்க, இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வேனை விற்பனை செய்கிறவர் என்ன லாஸ்ட் ப்ரைஸ் சொல்கிறாரு என்று சொல்லித்தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய வீடியோவுக்கு போவோம். கட்டாயம் வீடியோ லாஸ்ட்டில் இந்த வேண்டை ப்ரைஸ் சொல்லுவேன். எல்லா வீடியோ என்னுடைய சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், வேண்டை ப்ரைஸ் கட்டாயம் எல்லாத்துலேயுமே சொல்கிறேன்னா. அப்படி இருக்கும்போது இந்த வேண்டை ப்ரைஸும் நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் கேட்கலாம். ஓகே, இந்த வெஹிக்கிள் எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000 ஆண்டு 2000 இந்த வெஹிக்கிள் வந்து 2005 2005ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. கரெக்டாக இதோட மாடல் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH172 172 இதான் நம்பர். சூப்பர் GL மாடலாக இப்போ நீங்கள் பார்க்குறது. இதில் 4 டோர் வசதி இருக்குது, ஓட்டோ கியர் வசதி இதில் இருக்குது. அப்புறம் இது லாங் மாடலாக ஷார்ட் மாடலான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். இதோட இன்ஜின் டைப் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5L இதோட இன்ஜின் டைப். அப்புறம் பொடியெல்லாம் ஒரிஜினல் பொடியோடையே விற்பனைக்காக நிற்கிது. ஓட்டோ டோர் வசதி இதில் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. அப்புறம் எலோவில் போட்டிருக்காங்க. வேறு நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லை. சீரியஸ்லி நீங்கள் ஒரு வீட்டு பாவனைக்கு அல்ல உங்களோட ஒரு என்ன சொல்கிறது ஒரு வியாபார நோக்கமாக கூட எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கூட இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னால் செம்ம நீட்டாக இருக்குது. ரூஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நீட் கண்டிஷனில் லைட்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. நல்ல டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். கார்பெட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம க்ளீனாக இருக்குது. டிவி, டிவிடி, ரிவர்ஸ் கேமரா வசதியெல்லாம் இந்த வேனில் இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் சொல்கிறேன், உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேனை விற்பனை செய்கிறோட நான் நம்பர் தாரேன். இந்த சூப்பர் ஜிஎல் வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 92,50,000, 92,50,000 இந்த வெஹிக்கிளுக்கு இந்த வெஹிக்கிளை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ். திருப்பவும் சொல்கிறதான், இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூன் பையர்ஸ் உண்மையாக எடுக்க போகிறோம், ஒரு வாகனம் தேவைன்னு தேடிக்கிறீங்க, இந்த வெஹிக்கிள் உங்கள் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக எடுத்து இந்த வேனை விற்பனை செய்யோட கதைச்சு ப்ரைஸை குறைய நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அதோட நான் சொன்ன விட குறைகள் இருந்துன்னு சொன்னால் கூட நீங்கள் நேராக போய் வேனை பார்க்கும்போது எதுவும் குறைகள் இருந்தால் அதில் நீங்கள் ப்ரைஸை நீங்கள் லெஸ் பண்ணி கேட்டு பார்க்கலாம். ஆக மொத்தம் வேனுக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் 92,50,000. ப்ரைஸ் ஓகே நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கூட ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டே பண்ணுங்கள். நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க.